அனைவருக்கும் வணக்கம். இந்த தளத்தில் இணைந்திருக்கும் பேராசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய பதிவு என்ன அப்படின்னா கர்ம வினை. கர்மா அப்படின்னா என்ன, அது எங்கிருந்து வருது, அதை எப்படி நம்ம வந்து அழிக்கலாம், போக்கலாம் அப்படின்றது தான். கர்மா அப்படின்றது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு வடமொழி சொல். இதற்கு உரிய தகுந்த தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னா வினை அப்படின்னு அர்த்தம். வினை அப்படின்னா என்னன்னா, எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை உண்டு அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நான் ஒரு காரியம் செஞ்சேன் அப்படின்னா அந்த காரியத்திற்கு இன்னொரு ஆப்போசிட்டான காரியங்கள் கண்டிப்பாக நடைபெறும், ரியாக்ஷன்ஸ் உண்டு அப்படின்றத நம்ம பார்த்துருக்குறோம். அதுக்கு தான் CHEMISTRYயில் சொல்லுவாங்க ரியாக்டன்ட் ப்ராடக்ட். என்ன ரியாக்டன்ட் எடுத்துக்கிட்டோமோ அதற்கு தகுந்தவாறு தான் ப்ராடக்ட் வரும். நாம் என்ன செயல்களை செய்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி தான் வினைகளுடைய பயன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. இப்போ கர்மா அப்படின்னா என்ன, கர்ம வினை அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த கர்மா வினை அப்படின்றது என்ன அப்படின்னாக்கா, இது ஒரு வடமொழி சொல்லுன்னு சொன்னேன். இது வந்து எங்கிருந்து வருது? இது வந்து ஒரு பெரிய கர்ம வினை, பெரிய பாவ மூட்டை, பாவம் புண்ணியம் எல்லாம் சேர்ந்த ஒரு மூட்டை. இந்த பாவம் புண்ணியம் சேர்ந்த மூட்டை தான் கர்ம வினை அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்த கர்மாவை வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மூன்று வகைகளாக சித் வேதாத்ரி மகரிஷியோட புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா, எந்த புக் அப்படின்னா விதியை வெல்ல முடியும் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அந்த விதியை வெல்ல முடியும்ன்ற புக்கில் வந்து கர்மாவை வந்து அழகா சொல்லியிருப்பாரு. மூன்று விதமான கர்மங்கள் சொல்லியிருப்பார். மூன்று விதமான கர்மங்களை பற்றி அந்த புக்கில் ரொம்ப அழகா நல்ல எப்படி வந்து அந்த கர்ம வினைகளை வந்து தீர்க்கலாம், அதற்கு வழிமுறைகள் என்ன அப்படின்றதையும் சொல்லியிருப்பார். அந்த மூன்று விதமான கர்மங்கள் என்னன்னா சஞ்சிதம், சஞ்சீத கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா. இது மூணும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எம்எஸ்சி யோகா கிளாஸ் படிக்கும்போது எங்களுக்கு ரொம்ப அழகாக விவரமாக விவரித்து சொல்லுவாங்க. இப்போ சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா, இது மூணும் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சஞ்சித கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, எப்போதுமே வந்து நாம ஒரு ஒரு ஜீவராசி. இந்த ஜீவன் வந்து எப்படி வந்தது அப்படின்னா, நமக்கு முன்னோர்கள் முன்னோர்கள் முன்னோர்கள்லேருந்து வழி வழியாக வந்தது தான் இந்த உடலும் உயிரும். இப்போ திடீர்னு வந்து ஒரு குழந்தை பிறக்கும்போது பார்த்தா என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, இதை வந்து அவங்க தாத்தாவோட அப்பா மாதிரி இருக்காரு, தாத்தா மாதிரி இருக்காரு. அப்போ முக பாவனைகள் மட்டும் நம் முன்னோர்களை வைத்து வந்தது கிடையாது. முகம் மட்டும்தான் அவங்கள்ட்டேருந்து வந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய செயல்கள், அவங்க செய்திருக்கக்கூடிய பாவங்கள் புண்ணியங்கள் எல்லாமே நம்மளை வந்து சேரும். நம்ம எப்படி வந்து அவங்களோட சொத்துரிமையை நம்ம வாங்கிக்கிறோம், பல வருஷங்களுக்கு முன்னாடி என்னோட தாத்தா வந்து, தாத்தாவோட தாத்தா வந்து ஜமீன்தாராக இருந்தார். இங்கே வந்து நூற்றம்பது ஏக்கர் இரநூத்தம்பது ஏக்கர் எங்கள் தா எங்கள் தாத்தாவோட தாத்தாவுக்கு, கொள்ளு தாத்தாவுக்கு இருக்குது. அப்போ அந்த தாத்தாவோட சொத்து பேரனுக்கு வரும், பேரன்ட்டேருந்து எங்கிட்ட வரும், இப்படி என்கிட்டேருந்து என் பையனுக்கு போகணும். எப்படி சொத்துரிமைக்கு உரிமை கொண்டாடுகின்றோமோ அதே மாதிரி தான் இந்த கர்ம வினைக்கு நீங்கள் உரிமையே கொண்டாட வேணாங்க, தானாவே வழி வழியாக வந்து சேரும். அப்போ அவங்க நல்லது செஞ்சிருந்தா நல்லது நமக்கு வரும், கெட்டது செஞ்சிருந்தாலும் வரும். இதுக்கு பேர் தான் பாவ புண்ணிய மூட்டை. இதுக்கு தான் கர்ம வினை. அப்ப அந்த முன்னோர்கள் செய்த பாவங்களையும் புண்ணியங்களையும் நாம் அனுபவிக்கிறதுக்கு தான் என்னன்னு சொல்றோம் அப்படின்னா சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்லி சொல்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மான்னு இரண்டு கர்மாக்கள் இருக்கின்றன. இது வந்து சஞ்சித கர்மா வந்து பழைய வினை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பிராரப்த கர்மாவையும் இப்போ இருக்கக்கூடிய பிரா ஆகாமிய கர்மாவையும் புதிய வினை. இப்போ நீ என்ன செய்யறியோ அதை, அப்ப நீ செய்யறது உனக்கே உடனே அடியாக வந்து சேரும் அப்படின்றது. இந்த மூணு கர்மாவையும் சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா, பழைய வினை, புது வினை, இது எல்லாத்தையும் வேதாத்திரி மகரிஷி விதியை வெல்ல முடியும் அப்படின்ற ஒரு புக்ல ரொம்ப அழகாக வேதாத்திரி மகரிஷி தத்துவங்களை வந்து அழகா எழுதியிருப்பார். சரி இருக்கட்டும், இந்த கர்மானா என்னன்றது தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கர்மாவை போக்கணும், பாவ மூட்டையை குறைக்கணும், இதற்கு வழிகள் உண்டா? ஆம், இருக்கின்றன. என்ன அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஜீவாத்மா. ஜீவாத்மா என்பது பரமாத்மாவை நோக்கி நாம் வந்து அடியேனை மன்னித்துக்கொள், நான் செய்த பாவங்களை மன்னி மன்னித்தருளுக அப்படின்னு என்னைக்கு வந்து நம்ம வந்து கடவுள் நம்பிக்கை ஆன்மீகத்தில் நம்மளை ஈடுபடுத்தி கொள்ளணும். இல்லை ஆன்மீக ரீதியாக நாம் செல்ல வேண்டும். பயணங்கள் மேற்கொள்ளலாம், இல்லை கோவில்களுக்கு செல்லலாம், பக்கத்தில் உள்ள கோவில்களுக்கு செல்லலாம், இல்லை ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கிறவங்க சில சில உரையாடல்களை பண்ணலாம். அதுக்கு பேர் வைத்தியம் கிளாஸ் எடுப்பாங்க. பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாலு ரிக், அஜூர், சாம, அதர்வன வேதங்கள் எல்லாம் சொல்லுவா சொல்லி தருவாங்க இல்லையா? அது வந்து வைத்தியம் சொல்லு சொல்லுவாங்க. அப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு கோவில் வந்து சதலபதி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குங்க, மயிலாடுதுறை பக்கம், காரைக்கால் பக்கம்னு வச்சுக்கோங்களேன். சதலபதி அப்படின்றத இன்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேத பாடசாலாக்கள், வேதங்களை முழங்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக வேத பாடசாலாக்கள்லாம் வந்து காலையிலே அந்த வந்து அந்த ஜலத்தில் வந்து நீராடி க சூரிய நமஸ்காரங்கள்லாம் செஞ்சு அந்த அந்த காலங்காத்தால அந்த இருக்கு இல்லையா அந்த முகூர்த்தம், பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஓலைப்பாயில் வந்து அந்த அந்த சீடர்கள்லாம் சின்ன பிள்ளைங்கள்லாம் உட்காந்துட்டு இருக்கோம். அப்போ அங்கே வந்து இந்த வேதங்களை வந்து முழங்கப்படும். எந்த அந்த மாதிரியான இடத்துக்கு சென்று வந்தாலே நமக்கு கர்ம வினைகள் குறையும் அப்படின்னு சொல்லி பெரியவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. செத்தலபதி அப்படின்ற ஊர்ல ரொம்ப இன்னைக்கு நான் ரீசெண்டாக போயிருந்தேன்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த அங்கே இருந்து நமக்கு வெளியில வரவே மனசு வரல. அந்த வேத பாடசாலை அவ்வளோ அழகா சிவாச்சாரியர்கள் வந்து அந்த வேத மந்திரங்களை வந்து த சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லித்தராங்க. அப்ப வேதங்களை படிப்பதனாலும் வேதங்களை காதால் கேட்பதனாலும் ஆன்மீக பாதையில் சென்றாலும் கர்ம வினைகள் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமா நம்ம வந்து உலகத்திலே வந்து முதல் முதற் கடவுள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா சூரியன் தாங்க. அதுக்கு வந்து சொல்லுவாங்க ஒரு என்ன ஒரு மந்திரம் ஒண்ணு இருக்கு. என்ன மந்திரம்னா வக்ரகுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பவ. வக்ரகுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பவ அப்படின்னா என்ன அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் பாத்துங்க நம்ம வந்து படிச்சுக்கிட்டு இருப்போம். ஒரு நல்ல அறிவாளியான ஸ்டூடெண்ட்டை பார்த்து நம்ம என்ன சொல்லுவோம், உனக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுது. அப்ப எந்த கோவில்களாக இருக்கட்டும், எந்த கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கட்டும், பின்னாடி வந்து ஒரு ஒளிவட்டம் தெரிகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. நம்ம சீரியல்லே பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அழகா ஒரு ஒளிவட்டம் தெரிகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்ப சூரியனை வந்து ஆயிரம் சூரியனுக்கு சமமான கடவுளை ஒப்பிடும். அப்ப எந்த விதமான நவகிரகங்களையும் நம்ம கடவுளுக்கு ஒப்பிட்டது கிடையாது சூரியனை தவிர. அதனாலதான் என்ன சொல்றாங்க, வக்ரகுண்ட மகாகாய கோடி சூரிய நமப்பவ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சூரியனை வழிபடுவதனாலும் சூரிய சக்திகள் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கிறதுனாலே ஆற்றலை வந்து நம்ம பெற்றுக்கொள்ளணும். அப்ப சூரிய ஆற்றல் நம்ம எப்படி பெற்றுக்கொள்ளலாம்? பன்னெண்டு மணி ஒரு மணி வெயிலெல்லாம் நம்ம போய் நிற்க முடியாது. அதற்கு பதிலாக சூரிய இருக்கக்கூடிய நவகிரக தவங்களை பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு கண்டிப்பாக இந்த சூரியனுடைய ஆற்றல் வந்து நமக்கு மென்மேலும். ஏன்னா வந்து சூரியனுடைய ஆற்றல் வந்து எலும்புக்கு வந்து முக்கியமானது. அப்ப அந்த சூரிய ஆற்றல் வந்து தானாகவே வந்து அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்ப இந்த கர்ம வினைகள் அப்படின்னா என்ன அப்படின்றது பார்த்தோம். ஆகாமிய கர்மா, ச-, சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம்னு சொல்லி பார்த்தோம். சஞ்சிதம்ன்றது பழைய வினை, மற்றதெல்லாமே புதிய வினைன்னு பார்த்தோம். இது எல்லாத்தையும் வ-, குறைக்கிறதுக்கு வழிகள் இருக்கு. எல்லாம் கம்ப்ளீட்டா எனக்கு வந்து லோட் ஆகணும், அன்லோட் பண்ணணும் அப்படின்னாக்கா இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம சிஸ்டமே இருக்குது, கம்ப்யூட்டரே இருக்குது, நிறைய வைரஸ் இருக்குது. அந்த வைரஸ் லோடான வைரஸ் நமக்கு தெரியாமல் வைரஸ் வந்து சிஸ்டத்தில் உட்காந்துருதுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஆன்டி வைரஸ் அப்படின்ற ஒன்றை போட்டு க்ளீன் பண்ணுவோம். ஆன்டி வைரஸில் எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சா அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. அப்போ அந்த ஆன்டி வைரஸ் அப்படின்றது என்னன்னா, ஆன்மீக பாதையில் நம்மளை நம்ம நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகள் குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னு பெரியவர்கள் நிறைய பதிவுகள்லையும் சொல்லியிருக்காங்க, நிறைய புத்தகங்கள்லையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப சூரியனை கும்பிட்டா மட்டும் என்னோட கர்ம வினைகள் தீர்ந்து விடுமா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்கலாம். இல்ல, சூரியனை மட்டுமல்ல எல்லா தெய்வங்களையுமே நம்ம வந்து வழிபடலாங்க. எல்லா தெய்வங்களும், அதாவது கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ தெய்வத்தை வழிபடலாம், இஸ்லாமியர்கள் வந்து அவர்களுக்கு தகுந்த மதத்தில் இருக்கக்கூடிய கடவுள்களை வழிபடலாம். கடவுள் நம்பிக்கை மனதில் ஏற்பட்டுச்சு அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து கர்ம வினைகள் குறையும். இதுக்கு வந்து ஒரு கதை கூட ஒண்ணு சொல்லுவாங்க. என்னன்னா, வியாசர் அப்படின்ற ஒரு முனிவர் இருந்தாரு. அவர்கிட்ட பாத்தீங்கன்னா நிறைய சீடர்கள் இருந்தாங்க. அதுல வந்து ஜெய்னி ஜெம் அப்படின்ற ஒரு ஸ்டூடெண்ட் மட்டும், ஒரு சீடர் மட்டும் அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஜெய்மினி அப்படிம்பாங்க. அப்ப அவ வந்து என்னன்னா ஆயர் கலைகள் எல்லா கலைகளையும் பண் பண்ணவே ரொம்ப அழகா இருப்பான். அப்ப வந்து அவர் வந்து சொல்றாரு, கர்ம வினைகள் அப்படின்றது என்ன அப்படின்னா, எதனால கர்ம வினைகள் வருதுன்னா மூன்று விதமான காரணம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வேதாத்திரி மகரிஷி தத்துவத்துல சொல்லியிருக்காரு, மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இவ் மூவாசை கொண்டதேன் கர்ம வினைவை சுமப்பதேன். இந்த மூன்று ஆசைகளும் கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு இல்லாமல் இருக்காது. அப்ப செய்யக்கூடிய தர்மங்கள், அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து தான தர்மங்களை மேற்கொள்ளணும். சிறந்த தானம் வந்து என்னன்னா அன்னதானம். அதனாலதான் சிவபெருமான் பௌர்ணமி அன்று, ஐப்பசி பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் செய்து, அதாவது அந்த காலத்துலலாம் பாபநாசம் பக்கத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஐயம்பேட்டை, பாபநாசம், தஞ்சாவூர் போற வழியில கோவில்கள் இருக்கின்றன. அங்க வந்து இன்னைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த பாபநாசத்துல நூத்தி எட்டு சிவலிங்களுக்குரிய வரிசையா நூத்தி எட்டு சிவலிங்கம் இருக்கும். அதுக்கு இருக்கக்கூடிய அந்த சுவாமி சன்னதி, சன்னதி இருக்காது, பக்கத்து பக்கத்து பக்கத்துலேயே பிரதட்சணை பண்ணியிருப்பாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது, அந்த ஐயம்பேட்டை ந வட வழியில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவில் இருக்குங்க. அந்த கோவில சிவ சிவன் கோவில். அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்னமும் குதிர், நெற்குதிர் அப்படின்னா என்னன்னா, அந்த காலத்துல தன்ட்ட நிலங்கள் விளைஞ்ச நிலத்திலிருந்து மூணுல ஒரு பங்கை கடவுளுக்கு கொடுத்துருவாங்க. அப்ப கொடுக்கும்போது அதுல இருந்து வரக்கூடிய நெல்லை வந்து ஏழைகளுக்கு, நிலம் இல்லாதவங்க, கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படியெல்லாம் தான தர்மங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம யாருமே அந்த தான தர்மங்களை பண்றது கிடையாது. சில பேர் பண்றாங்க, பண்ணாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அந்த தான தர்மங்கள் அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, அப்போ கடவுள் வந்து எல்லா உயிர்களுக்கும் சமமாக உணவு அளிக்க வேண்டும்ன்ற ஒரே காரணத்தினால தான் ஐப்பசி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறுகிறது. அந்த அன்னாபிஷேகம் நடைபெற்ற பண்ணது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய அன்னங்களை வந்து ஏழைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதோட ஒரு பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நாகப்பட்டினம் பக்கத்துல வேளாங்கண்ணிக்கு பக்கத்துல ஒரு சித்தருடைய பீடம் இருக்கு, வடக்கே பொய்கை நல்லூர். அதுல பாத்தீங்கன்னா பௌர்ணமிக்கு பௌர்ணமி அங்க என்னன்னா அன்னக்காவடி தூக்குவாங்க. அப்ப பாருங்க, அந்த அன்னக்காவடி தூக்குறதுனால நிறைய பேர் அந்த சித்தர்கள் இடத்து அந்த கோவிலுக்கு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னாக்கா நைட்டு தங்கிட்டு அந்த காலையில உணவு சாப்பிடுவாங்க, அந்த கோவிலே தந்துருவாங்க, மதிய உணவும் கொடுத்துருவாங்க. நைட்டு பாத்தீங்க அப்படின்னா பிக்ஷாந்தே அப்படிம்பாங்க. அப்படின்னா பிச்சை போடுமா அப்படி. அங்க தங்கியிருக்கக்கூடிய மடத்துல தங்கியிருக்கிறவங்க மடத்துல தங்கியிருக்கிறவங்க தன்னுடைய சொத்துக்கள்லாம் வேண்டான்னு உதறி தள்ளிட்டு கர்ம வினையை போக்குவதற்காக தங்கியிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இல்ல சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவங்களும் அந்த மடத்துல இருக்கிறாங்கங்க. அப்ப இந்த வடக்கே பொய்கை நல்லூர் நாங்க போயிருந்தோம். அப்ப போயிருந்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லா படுத்திருந்துட்டு அந்த நைட்டு பாத்தீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு மேல அந்த அன்னக்கூடையை தூக்கிட்டு அந்த வலம் வருவாங்க. அப்ப அந்த ஊர்ல உள்ள மக்கள்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்க அஞ்சரை மணிக்கு தாங்க சமையல் சாப்பாடுகளை செஞ்சு வரவங்களுக்கு சூடா அந்த அன்னத்தை அந்த அன்னக்கூடையில இடுவாங்க. அப்ப அந்த வீதி வீதி விழாவை வந்து அந்த அன்னக்கூடை முடிச்சுட்டு சித்தர் பீடத்துல வந்து சித்தருக்கு அதுல மூலமா ஆஹ் தீபார்த்தனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அங்கே தங்கியிருக்கவங்களுக்கு அந்த அன்னத்தில் ஒரு பிடி தருவாங்க. அப்போ பார்த்துங்களேன், அன்னம் அப்படின்றது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒன்று. அப்போ அன்னதானம் வந்து ஒரு சிறந்த தானம். அப்போ கடவுளை நோக்கி பயணம் செய்யலாம். இதை மாதிரி நமக்கு சின்ன சின்ன தானங்கள் செய்யலாம். இந்த பிறவியில உள்ள சஞ்சீத கர்மாவை நம்மளால போக்க முடியல அப்படின்னாலும் பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா இது ரெண்டையும் நம்ம அழிக்கணும் அப்படின்னா இது புது வினை, நாமளே நமக்கு ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வினைகள். இதை குறைக்கிறதுக்கு இதை மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்ப இந்த மண்ணாசை பொன்னாசை மூவாசை கொண்டதேன் இந்த உலகில கர்ம வினையை சுமப்பதேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப கர்ம வினை அப்படின்னா, கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னா வினை, பாவ வினை, புண்ணிய வினை, இதெல்லாம் சேர்ந்த மூட்டை தான். திருப்பி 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 நம்ம அந்த மூட்டையில அழுக்குகளை அக்குமுலேட் பண்ணாம, அந்த பாவ கழிவுகளை நீக்காம, இம்ப்ரின்ஸ் அப்படிம்பாங்க, அந்த பாவ கழிவுகளை நீக்காம திரும்ப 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 நம்ம அந்த பாவ மூட்டையை சுமக்க வேண்டாம். இதற்கு ஒரு சிறந்த வழி ஆன்மீகம். இதெல்லாம் பண்றதை விட அந்த குண்டலினி மகாசக்தின்னு சொன்னேன் இல்லையா, முதுகிலிருந்து செல்லக்கூடிய அந்த ஏழு சக்கரங்களை நோக்கி நீங்கள் தவம் செய்தால் கண்டிப்பாக மூன்று வகையான கர்ம வினைகளை தீர்ப்பதற்கு மூன்று விதமான ஆயுதங்கள் நம்ம கடவுள் நம்ம கிட்ட கொடுத்துருக்கிறார். ஒன்று, பாவங்களை போக்குவதற்கு முதல் வழி ஆன்மீக பயணம், ஆன்மீகத்தை வளர்ப்பது. இரண்டாவது வந்து நம்மளால முடிஞ்ச தானங்களை செய்வதுங்க. மூன்றாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த விஷயத்துக்கும் கோபப்படாம எல்லாமே நிதானமாக செய்ய வேண்டும். இப்படி பல விஷயங்களை வந்து நம்ம பெரியவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த சா அந்த மூன்று கர்மாக்களை மு நம்ம உடலில் இருந்து அக்குமுலேட் பண்ணாம மூன்று வகையான தவம், ஆன்மீகம், தானம், தவம், ஆன்மீகம், தானம், தவம், இது மூன்றையும் நம்மளோட முடிந்த அளவு ரெகுலரா இல்லை டெய்லி பண்ண முடியலங்க, மாசத்துல ஒரு தடவை பண்றோம், எப்படியாவது நம்மளுடைய வாழ்நாளில் இந்த மாதிரியான மூன்று நிகழ்வுகளை நம்ம அடிக்கடி செய்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாவ பதிவுகள் நீங்கும் அப்படின்றது பெரியவர்கள் சொன்ன வாக்கியம், வாக்கு. பெரியவர்கள் சொன்ன வாக்கு என்றுமே பொய்யாகாது. அப்ப இந்த வாக்கின்படி நாம வாழ்ந்தோம் என்றால் நம்மகிட்ட இருக்கக்கூடிய நல்ல வினைகள் நமக்கு நல்ல செய்திகளையும் நல்ல நிகழ்வுகளையும் கொடுக்கும். இப்போ எந்த ஒரு இப்போ முதல்ல நமக்கு நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வேணும். சில பேர் போவான், பரீட்சையில் நான் இன்னைக்கு ஃபெயில் ஆயிடுவேன் கண்டிப்பாக. இப்போ அப்படியெல்லாம் எண்ணமே இருக்கவே கூடாது. ஃபெயில் ஆயிடுவேன்னு தெரிஞ்சாலும் மனசு வந்து என்னத்தை சொன்னா பாஸ் ஆயிடுவேன், நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லணும். அப்பதான் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, முதல்ல தவம் செய்யும் போது பார்த்தோம் அப்படின்னா மனதில் அமைதி நிலவட்டும், நம்மை சுற்றியும் அமைதி நிலவட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தவத்தை ஆரம்பிப்பாங்க. அப்ப நம் மனதில் அமைதி அப்படின்னாலே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உருவாகணும் அப்படின்றது தான் அர்த்தம். இன்னொருத்தனை பார்த்து, அதாவது எப்போதுமே அடுத்தவர்களுடைய தவறுகளை சில பேர் சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. நானுமே அப்படித்தான்.
நாம செய்த தவறுகள் நமக்கு தெரியாது. அப்ப அடுத்தவன் நம்மளை சுட்டி காட்டுவான். அப்ப இப்படி சுட்டி காட்டுவதற்கு தகுந்த தான் நம்ம நடந்துக்கிறோம். இப்ப இப்படியெல்லாம் அடுத்தவன் தவறு செஞ்சா அது தப்பு நம்ம சொல்றோம். ஆனா நம்ம தப்பை நம்ம வந்து ஏத்துக்கிறது கிடையாது. இந்த மாதிரி எல்லா ஜீவன்களும் நாம அது யாராக இருக்கட்டும். சரி, இப்ப அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா நம்ம சிவன் கோவிலெல்லாம் பாத்தீங்கன்னா நந்தி இருக்குங்க. நந்திக்கு குறுக்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சில ஐதீகங்கள் சொல்லுவாங்க. என்னன்னா நந்தி வந்து என்ன பண்ணுமா, அது வந்து ஜீவாத்மா. அப்ப அந்த பரமாத்மாவை நோக்கி என்ன வழிபட்டு கொண்டிருக்கும். அப்ப ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் நடுவுல குறுக்க போகக்கூடாது. அப்ப நாமெல்லாம் வந்து ஜீவாத்மா, ஜீவாத்மாவாகிய நாம் அந்த பரமாத்மாவை நோக்கி என்று கடவுளே நான் செய்த தவறுகளை மன்னிங்க, பாவங்களை மன்னிங்க. ஜெயிலில் இருக்கிறவனுக்கு கூட ஒரு நாள் ரிலீஸ் உண்டு. அப்போ பாவ பதிவுகளுக்கு கண்டிப்பாக விமோச்சனம் உண்டு. எதனால அப்படின்னாக்கா எப்படின்னா ஆன்மீகம், தியானம், தவம் இல்லைங்களா, தானம், தவம், இது எல்லாத்தையும் பண்ணுங்க. கண்டிப்பாக நம்மளுடைய அடுத்த வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு பாவப்பதிவுகள் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். ஏதோ எனக்கு தெரிந்த ஒரு சில விஷயங்களை இந்த தளத்தில் நான் பகிர்வு செஞ்சுருக்கேன். இதுவரை அமைதியாகவும் பொறுமையாகவும் கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.